போராட்டம், பாஜகவின் போராட்டம்.
ஆயப்பாடியில் கணபதி காலனி.
கணபதி காலனி.
சார், அமலாக்கத்துறை தமிழக அரசை ரைடு செய்து 1000 கோடி ரூபாய் ஊழல் செய்திருப்பதாக பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவருடைய அறிவுறுத்தல்படி சென்னையில் மிகப்பெரிய முற்றுகை போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களை ராஜரத்னம் ஸ்டேடியம், எழும்பூர் ராஜ ஸ்டேடியத்தில் முன்பு கைது செய்தார்கள். கிட்டத்தட்ட பல வாகனங்கள் கைது செய்தார்கள். கிட்டத்தட்ட 2 மணி நேரமாகவே எங்களை இந்த வாகனத்திலேயே அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழக காவல்துறை அதிகாரிகள். எந்த மண்டபத்தில் அமைப்பது, எந்த மண்டபத்தில் அடைப்பது என்று தெரியாமல் கடந்த 2 மணி நேரமாக இந்த காவல்துறை வாகனத்தில் எங்களை கைது செய்து இந்த அரசும் இந்த காவல்துறையும் எங்களை பலவாறாக பல இடங்கள் வழியாக சுற்றிக் கொண்டிருக்கிறார்கள். 2 மணி நேரமாக வாகனத்திலேயே நாங்கள் கைது செய்து இந்த வாகனத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை வருத்தத்துடன் செய்து கொள்கிறோம்.
தமிழக அரசு பாரதிய ஜனதா भारत माता की, भारत माता की। भारत माता की, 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 भारत माता की।
திமுக அரசை பதவி விலக சொல்லி பாரதிய மாநிலத்திற்கு அண்ணாமலை ஐபிஎஸ் வழிகாட்டுதல்படி இன்று தமிழகத்தில் மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசை எதிர்த்து போராடிய எங்களை காவல்துறை அதிகாரிகள் கைது செய்து பல மணி நேரமாக வாகனங்களில் அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த போலீஸ் ஸ்டேஷனில், எந்த ஜெயிலில், எந்த மண்டபத்தில் அடைக்க தெரியாமல் இந்த போலீஸ் துறையும் தமிழக அரசும் கொண்டாடி கொண்டிருக்கிறது. எல்லா அதிகாரிகளும் தெருவில் நின்று போராட பிறகும் எங்களுக்கு ஒரு ஜெயிலில் அடைப்பதற்கு ஒரு நீதிமன்றத்தில் செய்யாமல் இந்த திமுக அரசு எங்களை கடந்த 2 மணி நேரமாக வாகனத்தில் அலைய விடுகிறது. தமிழகத்தில் உள்ள மொத்த டாஸ்மார்க்கையும் ஒழித்து கட்ட வேண்டும். தமிழக அரசு செய்த 1000 கோடி ஊழலை
பாரத் மாதா கி
பாரத் மாதா கி பாரத் மாதா கி. திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, பதவி விலகு, பதவி விலகு. திமுக அரசு, திமுக அரசு, பதவி விலகு, பதவி விலகு. டாஸ்மார்க்கில் 1000 கோடி ஊழல் செய்த, 1000 கோடி ஊழல் செய்த, 1000 கோடி ஊழல் செய்த திமுக அரசு, திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. டாஸ்மார்க்கில் 1000 கோடி ஊழல் செய்த தமிழக அரசு, தமிழக அரசு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. சாராய மந்திரி, சாராய மந்திரி, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி தமிழக முதல்வர் பதவி விலகு. தமிழக அரசே, தமிழக அரசே. ஊழல் செய்கிற தமிழக அரசே. பதவி விலகு, பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசே, பதவி விலகு. 1000 கோடி ஊழல் செய்த, டாஸ்மாக்கில் 1000 கோடி ஊழல் செய்த திமுக அரசே, திமுக அரசே. பதவி விலகு, பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசே, பதவி விலகு.